வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அடுத்த மாதம் லான்ச் ஆக போகிற சைட்டுங்க. மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக சைட் லான்ச் ஆக போகுது. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற வழியில் ஒரு 7 கிலோமீட்டர் போகணுங்க. 7 கிலோமீட்டர் போனோம்னா அங்கே தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ரோடு தான் பைபாஸ் ரோடுங்க. 4 வே ட்ராக்கு, தாராபுரம் போகிற ரோடு. இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. இதில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள். இந்த தார் ரோடு 60 அடி ரோடுங்க. மொத்தம் 60 அடி ரோடுங்க. இங்கே தான் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. 60 அடி ரோடு தார் ரோடு போட்டுட்டாங்க. மற்ற வேலைகள் அனைத்தும் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த சைட் இன்னொரு ஒரு மாதத்தில் தை கடைசியில் லான்ச் பண்ணுறாங்க. பாருங்கள், சைட்டு பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அதாவது மெயின் ரோடு 60 அடிங்க. கட் ரோடு அனைத்துமே 30 அடி ரோடுங்க. அதாவது ரோடு வசதி பார்த்தீங்கன்னா 60 அடி 30 அடிங்க. சைட்டு பல்லடத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து அப்ரூவ்டும் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது DTCP approved, RERA approved அனைத்துமே வாங்கியிருக்கிறாங்க. இப்போ தான் சைட்டு வேலைகள் நடந்துகிட்ருக்குதுங்க. அடுத்த மாதம் லான்ச் பண்ணுறாங்க. பாருங்கள், 10 புல்டோசரு, டோசரு, லாரி அனைத்து வேலையும் நடந்துட்டு இருக்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், வாட்டர் டேங்க்கு கட்டிகிட்ருக்குறாங்க. ட்ரைனேஜ் பாருங்கள், ட்ரைனேஜ் பராமரிப்பு வேலைகள். காம்பவுண்டு வருங்க, 12 அடி காம்பவுண்டு. இது மாதிரி பார்த்திங்கன்னா அனைத்துமே, அதாவது உங்களுக்கு புரியணுன்னா கோயம்புத்தூரில் ஜி ஸ்கொயர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரம்மாண்டமான சைட் ஒன்று பல்லடத்தில், அதாவது 550 சைட்டுங்க விற்பனைக்கு வரப்போகுது. அதுக்குண்டான புக்கிங் நடந்துகிட்ருக்குதுங்க. அடுத்த மாதம் லான்ச் பண்ணுறாங்க. இதில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னா ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொத்தம் 550 சைட்டுங்க. 550 சைட்டுக்கு வாட்டர் டேங்க்கு பார்த்திங்கன்னா கட்டுமான பணி நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. 3 வாட்டர் டேங்க் வருதுங்க. 6 போர் வசதி வருதுங்க. தார் சாலை 60 அடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். 60 அடி கட்ரோடு அனைத்துமே 30 அடிங்க. பூங்கா 3 பூங்கா வருதுங்க. காம்பவுண்ட் வால் பார்த்திங்கன்னா 12 அடியில் காம்பவுண்ட் வால் வருதுங்க. சைட்டுக்கு சைட்டு மரம் வைக்கிறாங்க. சிசிடிவி கேமரா வருதுங்க. 24x7 security service இருக்குங்க. அது போக ட்ரைனேஜ் வசதி இருக்குதுங்க. ஸ்ட்ரீட் லைட்டு அப்ரூவ்டு பார்த்திங்கன்னா DTCP, RERA. கோயில் ஒன்று வருதுங்க, விநாயகர் கோயில் ஒன்று வருது. அது போக நீச்சல் குளம், ஜிம்மு, இது மாதிரி அனைத்து வசதிகளும், மீட்டிங் ஹாலு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்படி மிக பிரம்மாண்டமான சைட் ஒன்று லான்ச் ஆக போகுது. அதுக்கு உண்டான வேலைகள் அனைத்துமே நடந்துட்டு இருக்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போவே நம்ம ஒரு 10,000 ரூபா கொடுத்து புக் பண்ணோம்னா நம்மளுக்கு பிடிச்ச திசையிலைங்க, அதாவது கிழக்கு, வடக்கு, கார்னர் சைட்டு, இந்த மாதிரி எந்த சைட்டு நம்மளுக்கு பிடிக்குதோ அதை நம்ம புக் பண்ணிக்கலாங்க. கிரை ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பல்லடம் கிரை ஆஃபீஸுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த மாதம் தான் லான்ச் ஆக போகுது. ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாமுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு சைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியில் இருக்கிற மக்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். ஃப்யூச்சரில் நல்ல குரோத் ஆகுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க சென்ட்டின் விலை இன்னும் சொல்லலிங்க. லான்ச் அன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. தோராயமாக என்னோடய கணிப்பு ஒரு சென்ட்டின் விலை 3 லட்ச ரூபா வரலாங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.